Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh ஒவ்வொரு நாளும் அருணகிரியாருடைய கையை பிடித்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய முருக அன்பர்களோடு Thiruppugazh தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். எவ்வளோ பெரிய பயணம், நெடுந்தூர பயணம். இந்த நெடுந்தூர பயணம், நெடுந்தொடர் எந்த அளவு வாழ்க்கையில நமக்கு முக்கியமோ அந்த மாதிரி நெடுந்தூர பயணம் முருகத்தலங்கள் வாழ்க்கையில் நமக்கு எல்லா வளமும் கொடுக்கும். திரு அண்ணாமலை, வயலூர், விராலிமலை, பழனி, கைலாயமலை, ஹரித்வார் என்று போற்றப்படும் மாயாபுரி, அங்கிருந்து வாரணாசி, காசி, ஆனந்தபுரி, ஆனந்த பவனம், இப்படி பல பெயர் கொண்ட ஒவ்வொருவரும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது காசிக்கு போய் கங்கையில குளிச்சுட்டா நம்ம பாவமெல்லாம் தீர்ந்து விடும் அப்படின்னு போற்றப்படக்கூடிய காசியில் இருக்கும் முருகனை அருணகிரியார் போற்றுகின்றார். வாருங்கள், காசிக்கு செல்வோம், நம்முடைய பாவங்களை தொலைப்போம். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கங்கையினுடைய வேக ஓட்டம் மாறும். ரொம்ப வேகமா சில இடத்துல கங்கையானவள் செல்வாளாம். அந்த இடத்துல அவ பெயர் வேகவதி. சில இடத்துல அப்படியே மெதுவா போவாளாம். அந்த இடத்துல கங்கை தாய்க்கு பெயர் மந்தாகினி. ஐந்து பூதங்களும் முருகனுடைய இந்த அழகான தோன்றுதலுக்கு துணை புரிந்தது. அதை ஒரு பாக்கியமா எடுத்துக்கிச்சாம் பஞ்சபூதங்களும். சிவனாரின் நெற்றி, அங்கே இருந்து வந்த தீப்பொறி, அந்த தீயை வாயும் அக்னியும் தூக்கின்னு போனாங்களாம். அக்னியாலே அந்த தீயை அப்படியே பொறுக்க முடியலையாம். முருகன் என்ற நெருப்பு பூ அப்படின்னு சொல்லலாம் முருகனை. அவனை தூக்க அக்னியாலும் முடியவில்லை. அக்னியும் வாயுவும் அவனை அப்படி மாறி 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 சுமந்து அடுத்த பஞ்சபூதத்தில் ஒன்றுனா ஆகாயம், ஆகாய மார்க்கமாக சென்றார்கள். சென்று கங்கையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த குழந்தை அந்த தீப்பொறியை விடுகின்றார்கள். இப்ப வாயு காற்று, அக்னி நெருப்பு, வானம் ஆகாய மார்க்கம், அடுத்தது நீர் என்ற கங்கை. அங்கிருந்து போய் அங்க இருந்த அந்த மணல் திட்டுன்ற பூமியில அப்படி இடுபட்டு ஆறு தாமரைகள், ஆறு தாமரைகள்ல முருகப்பெருமான் தோன்றினார். கொஞ்ச நேரம், அதாவது சிவனின் நாயகியாம் உமை அம்மை முருகனை சுமக்கல, கொஞ்சம் கோவமா. உடனே சுவாமி அம்பாளை கொஞ்சறாராம், போ உன் பையனை கூட்டிட்டு வா, அவன் சக்தி மகன், சக்தி குமாரன் அப்படின்னு அம்பாளை அப்படியே கன்வின்ஸ் பண்றார். ஒரு விஷயம் தெரியுமா, கங்கை ஏன் புனிதமானவள்?
பார்வதிக்கும் முன்னாடி முருகனை அக்னி வடிவத்தில் சுமக்கும் பாக்கியம் கங்கைக்கு இருந்ததாம். குழந்தையை சுமந்தவள் யாருங்க? தாய். கங்கையின் மைந்தன் முருகன் என்பதால் கங்கை மைந்தன் நமக்கு ஞாபகம் வர்றது மகாபாரத் பீஷ்மர் தான். கங்கையின் மைந்தனாக முருகன் போற்றப்படுவதால் முருகனுக்கு காங்கேயன் அப்படின்ற ஒரு பேர். கங்கை முழுக்க இருக்கா காசில். அவளிடம் போய் நாம் நீராடி விட்டால் பாவங்கள் தொலையும். அந்த கங்கை இருக்கும் இடத்தில் அவள் ஏற்றுக்கொண்ட பாவங்களை போக்க அவள் சுமந்த பிள்ளையாக முருகப்பெருமான் அருள் பாலிக்கின்றார். விஸ்வநாதர் கோயில் எல்லாருக்கும் தெரியும். கங்கையில நிறைய காட் காட்டுன்னு இருக்கும். மணிகர்ணிகா காட், ஹரிச்சந்திரா காட். காட்னா என்ன? ஒரு ஒரு துறை, கங்கை துறைக்கு காட் அப்படின்னு பேர். அப்படி கேதாரீஸ்வரர் காட் அப்படின்ற ஒரு காட், அந்த இடத்துல இருக்கிற கோயிலுக்கு பேரு கேதாரநாதர் இறைவன். அம்பாள் பெயர் கேதாரத்தில் சென்று இறைவனை வணங்கி இடப்பாகம் பெற்றதால் அம்பாளுக்கு கேதார கௌரினே பேர். அதனால இந்த இடத்துலயும் கௌரி. இந்த கேதாரீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, கேதார் காட், இந்த இடத்துல இது விஸ்வநாதர் கோயில் அல்ல, இந்த கங்கை துறையில் இருக்கும் கேதார்நாத் கேதாரீஸ்வரர் அந்த காட்டில், நான் சொல்றது கேதார்நாத் அல்ல, கங்கை துறை காசியில் இருக்கும் கேதாரீஸ்வரர் திருக்கோயிலில் முருகப்பெருமான் ஒரு திருமுற முகமும் நான்கு கரங்களும் கொண்டு அழகா அருள் பாலிக்கின்றார். இதே இடத்துல முருகனுடைய இன்னொரு திருவுருவச் சிலை இருக்கு. அது எப்படி இருக்கு தெரியுமா? முருகன் அழகா நிக்கிறான். நீங்க போய் பாருங்க, வாய்ப்பு கிடைச்சா. கையில ஒரு மாம்பழம், மாம்பழத்து போட்டியில தான் பிள்ளையார் வந்துட்டாரே, முருகனே ஒரு ஞானப்பழம் இல்லையா? அவன் கையில ஒரு மாம்பழம், அதை தன்னுடைய மயிலுக்கு இப்படி ஊட்டி விடுற மாதிரி, தன்னுடைய வாகன மயிலுக்கு முருகன் அப்படி மாம்பழத்தை ஊட்டி விடுவான். அவன் கையில அவனுடைய வாகன மயில் அவன் கையில் இருக்கும் மாம்பழத்தை கொத்தி கொத்தி தின்பது மாதிரியான ஒரு திருவுருவச் சிலை. இன்னொரு கை இடப்பக்கத்துல பெரிய வேலாயுதம் கொண்டு முருகப்பெருமான் அதி சுந்தர ரூபனாக இந்த இடத்தில் காட்சி தருகின்றான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா குமாரசாமி மடம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பனந்தாள் இங்கே மடம் அமைத்து இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சேதுபதி மன்னர் பரம்பரைன்னு இன்னைக்கும் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் சுற்றி இருப்பார்கள் இல்லையா, அவர்கள் சேது மண்டபம்னு அவர்களால் ஒரு திருப்பணி செய்யப்பட்ட இடத்திலும் முருகப்பெருமான் ஆறு முகங்கள் பன்னிரண்டு கரங்கள் வள்ளி தெய்வ யானையோடு மயில்வாகனனாக காட்சியளிக்கின்றான். அதனால் அடுத்த முறை காசி சென்றீர்கள் என்றால் விஸ்வநாதரை, விசாலாட்சியை, அன்னபூரணியை தரிசியுங்கள். கங்கா ஸ்நானம், கங்கா பூஜையை பாருங்கள். ஆனால் கங்கையின் மைந்தனாக காங்கேயன் என்ற நாமத்தோடு இருக்கும் கேதாரீஸ்வரர் கோயில் கேதார்காட்டிற்கு வந்து அங்கு இருக்கும் முருகனை பாருங்கள்.
நம்ம இன்னைக்கு தகவல் தெரிந்துதான் பார்க்கிறோம். ஆனா அன்னைக்கே அருணகிரியார் அந்த முருகனையும் தரிசனம் செய்தார் என்றால் அவருடைய பக்தி என்ன? ஒரு காதலி கூட்டத்துக்கு போனாலும், யார் வீட்டுக்கோ ஒரு கல்யாணத்துக்கு போயாச்சு, அங்க பெரிய பெரிய பிரமுகர்கள் இருக்காங்க. ஆனா காதலி அந்த பிரமுகர்களை பார்ப்பாளா, தன்னுடைய காதலனை தேடுவாளா? பெரிய பிரமுகர், உலக நாயகன் சிவன் இருந்தாலும் அருணகிரியார்ன்ற காதலிக்கு காதலன் யார்? முருகன் தானே. அதனால அந்த காதலி அந்த காதலனையே தேடுறா. அங்க காதலன் கிடைச்சிட்டார். ஹரித்வார்ல அரூபம், இந்த இடத்துல ரூபம் கொண்டு வடிவம் கொண்டு அருள் பாலிக்கின்றார். அதனால காசியிலும் Thiruppugazh பாடுகின்றார். காசியில் பிரதாப மாயுரை பெருமாளே, காசி கங்கையில் மேவிய பெருமாளே, கங்கை பதிநதி காசியில் மேவிய பெருமாளே என்று தன்னுடைய Thiruppugazh பாடல்களில் இப்படி ஒவ்வொரு விதமாக காசியில் அருள் பாலிக்கும் கந்த கடவுளை அருணகிரியார் போற்றுகின்றார். அவர் வழியிலிருந்து அவருடைய அருளையும் முருகனுடைய திருவருளையும் நாமும் பெற்று இன்புற்று வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காசியில் மேவிய பெருமாளே, காசி மாநகர் முருகப் பெருமானே அரோகரா. நன்றி, வணக்கம்.